இல்லைன்னு சொல்லலாம். ரெண்டு பேருமே சின்ன சின்ன குழந்தைங்களா, அவங்கள எடுத்துட்டு போறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மெச்சூர் ஆயிட்டாங்கன்னா நடக்க தொடங்கிடுவாங்க. அப்ப ஈஸியா இருக்கும். ஏன்னா நாங்க அதிகமா பஸ் பஸ்ல போக மாட்டோம், ட்ரெயின்ல தான் போவோம் எங்க போனாலும். ஏன்னா பஸ் எனக்கு ஒத்துக்காது. அன்புராஜ் ஹாய் ஹாய் ஹாய். அண்ணியா? என்ன அண்ணின்னு சொன்ன முதல் ஆள் நீங்க தான்ப்பா. ஏன்னா எங்க வீட்டுக்காரர் தான் எல்லாரையும் விட கடைக்குட்டி, அவர் சின்னவர். எல்லாரையும் அவர் தான் அண்ணின்னு கூப்பிடுவாரு. என்ன அண்ணின்னு கூப்பிடுறதுக்கு யாருமே இல்லை. உங்க வீட்டுல கேளுங்க போய், கொழுந்தனாரே சொல்லுவாங்க. ராமேஸ்வரம் ஓகே அக்கா, சாரி அக்கா. ஓகே, ஒய் சாரி தம்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லை அண்ணா. ப்ளீஸ் பர்ஃபார்ம் நோஸ் ப்ளோவிங்கா? ஒன்றும் புரியல நீங்க சொல்றது. ஆ நோஸ் ப்ளோவிங்கா? அதே கரெக்ட். நான் தான் தனியா சரியா புரிஞ்சிக்கல. சளிதான் புடிச்சிருக்கு, என்ன பண்றது? நானும் தான் தம்பி போனேன். இங்க வந்து இன்ஜெக்ஷன்லாம் போட மாட்டேங்கிறாங்க. நம்ம ஊர்லனா தமிழ்நாட்டுலனா டக்குன்னு இன்ஜெக்ஷன்லாம் போடுறாங்க. இங்க முடிஞ்ச வரைக்கும் மருந்து கொடுத்துதான் கியூர் பண்ண பாக்குறாங்களே. அதனால மருந்து கொடுத்தா செட் ஆகல. முருங்கைக்காய் ராமேஸ்வரம் மீனவன், முருங்கைக்காய் சாம்பார், முருங்கைக்கீரை பொரியல், வாழைக்காய் பொரியல், வடை செஞ்சேன் இன்னைக்கு. ஏன்னா என்ன எத்தனை டெய்லியுமே எத்தனை செய்வீங்களான்லாம் கேட்காதீங்க. டெய்லியெல்லாம் எத்தனை செய்ய மாட்டேன். இன்னைக்கு கிருத்திகை, அதனால செஞ்சேன். உம் புரியல. Mani Thavamani hi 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 hi. Gunasekaran hi. Gunasekaran சாப்பிட்டீங்களா? Queen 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 hi queen hi queen. How are you Kaviya? Fine sir, fine. நீங்க எப்படி இருக்கீங்க? சிங்கம் ஹாய். சிங்கம் ஹாய். சிங்கம் சாப்பிட்டாச்சு. நீ சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் சார், சாப்பிட்டேன். பத்தாவது லைக் அக்கா. யாரு நீங்க? நீயா தம்பி? Thank you தம்பி. டுவெல் பன்னெண்டாவது லைக் அப்படியா? Thank you thank you Mani Thavamani. இந்த சேரீ அழகா இருக்கீங்க அப்படியா? Thank you. என்ன ஸ்பெஷல் டுடே? இன்னைக்கு கிருத்திகை சார், அதனால சாம்பார், கீரை பொரியல், முருங்கைக்கீரை பொரியல், வாழைக்காய் பொரியல், வடை செஞ்சேன் சார் சாமிக்கு, முருகருக்கு. அவருக்கு படைச்சிட்டு அப்படியே நானும் சாப்பிட்டேன். Hi hi.
Petromax light hi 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 hi. ஆ வாங்க, சாப்பிட்டு கண்டிப்பா வாங்க. டெய்லிலாம் செய்ய மாட்டேன் சார், மாசத்துக்கு ஒரு நாள். எங்களை கூப்பிடல, எல்லாருமே வாங்க சாப்பிட்றதுக்கு. குணசேகரன் சார் நீங்களும் சாப்பிடுவாங்க. என் என் பிள்ளைங்க இன்னைக்கு வந்து மழையில மழை பெஞ்சிட்டே இருக்கா, நல்லா ஜிலு ஜில்லுன்னு இருக்கு, நல்லா இழுத்து போத்திட்டு தூங்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். ஆமா சார், கோல்டு தான் சார், இன்னும் என்னை விட்டு போவே இல்லை சார் அந்த கோல்டு. அதான் தம்பி போனேன்னு சொன்னேன்ல, மருந்து தான் கொடுத்தாங்க. மருந்து குடிச்சா இன்னும் செட் ஆகலாம் மாதிரி தெரியல. ஆ போட்டேன் சார், டேப்லெட் போட்டேன் சார், ஒன்றும் சரியாகிற மாதிரி தெரியல. அதோட இங்கேயே அந்த கற்பூரவள்ளி இலை இருக்கு, அதெல்லாம் வச்சு கசாயம் தான் வச்சு குடிக்கணும்.